ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். வைத்தீஸ்வரன் கோவிலில் வீட்டிற்கும் இறைவன் பெயர் வைத்தியநாதர், அம்பாள் தையல்நாயகி. ஸ்ரீ வைத்தியநாத பெருமான் சுமார் 4500 நோய்களையும் அதோடு ஊழ்வினைகளையும் தீர்க்க வல்லவராக இங்கு எழுந்தருளியுள்ளார். அம்பாளும் இறைவனுக்கு உதவியாக தனது கையில் தைல பாத்திரம், அமிர்த சஞ்சீவி, வில்வ மரத்தடிமண் ஏந்தி காட்சி தருகிறார். இப்படி அம்பாளும் சுவாமியும் தீவினை தீர்க்கும் சக்தி படைத்தவர்களாக அருள் பாலிக்கிறார்கள் புள்ளிருக்கு வேளூர் என்னும் வைத்தீஸ்வரன் கோவிலில். இன்று செவ்வாய்க்கிழமையில் தீராத பிணிகளை தீர்க்கவல்ல மங்களத்தை கொடுக்கக்கூடிய, துன்பம் பயம் போக்கக்கூடிய தையல் நாயகி பாடல் பாராயணம் செய்து பலன் பெறுவோம். வருவாய் தையல் நாயகியே. திங்கள் முகத்து பெண்ணரசி, திருவருள் நல்கும் கண்ணரசி, தங்க குணத்து வைத்தீசன் தாரம் ஆன பொன்னரசி, பொங்கும் அன்பால் வரம் கொடுத்தே புகழை வளர்க்கும் மாதரசி, மங்களம் தரவே எம் இல்லம் வருவாய் தையல் நாயகியே. மங்களம் தரவே எம் இல்லம் வருவாய் தையல் நாயகியே. திங்கள் முகத்து பெண்ணரசி, திருவருள் நல்கும் கண்ணரசி, தங்க குணத்து வைத்தீசன் தாரம் ஆன பொன்னரசி, பொங்கும் அன்பால் வரம் கொடுத்தே புகழை வளர்க்கும் மாதரசி, மங்களம் தரவே எம் இல்லம் வருவாய் தையல் நாயகியே. மங்களம் தரவே எம் இல்லம் வருவாய் தையல் நாயகியே. பாடிப் பணியும் பக்தர்களின் பாவம் போக்கும் கலையரசி, கோட்டி புண்ணியம் தந்திடவே குமரனை பெற்ற மலையரசி, ஓடிப் பிடித்து விளையாடும் உள்ளம் வாழும் கலையரசி, வாடிடும் எனது துயர் போக்க வருவாய் தையல் நாயகியே. வாடிடும் எனது துயர் போக்க வருவாய் தையல் நாயகியே. தீராவினையை தீர்த்திடவே திருச்சாந்துருண்டை வைத்துள்ள ஆரா அமுதே வைத்தீசன் அருகில் இருக்கும் மாமணியே, சீராய் சிறப்பாய் நான் வாழ தினமும் வெற்றிகள் வந்தடைய காரார் குழலி உனை துதித்தேன் கனியே தையல் நாயகியே. காரார் குழலி உனை துதித்தேன் கனியே தையல் நாயகியே. சித்தாமிர்த குளம் வைத்தாய் திருநீரென்னும் மருந்தளித்தாய், பக்தர் குரலை கேட்டவுடன் பறந்து வந்து உதவிடுவாய். சக்தி என்னும் பெயர் பெற்றவளே, சங்கடம் தீர்க்க கற்றவளே, மற்றவர் போற்றும் வாழ்வமைக்க வருவாய் தையல் நாயகியே. மற்றவர் போற்றும் வாழ்வமைக்க வருவாய் தையல் நாயகியே. கங்கை உடனொடு மங்கையையும் காற்றை குடிக்கும் பாம்பினையும் திங்கள் முடியில் சுமந்தவனின் திருவுடல் பாதி பெற்றவளே. அங்கையர் கண்ணியுன் அருளாலே அத்தனை பெருமையும் நான் பெறவே மங்கள நாயகி எம் இல்லம் வருவாய் தையல் நாயகியே. மங்கள நாயகி எம் இல்லம் வருவாய் தையல் நாயகியே. இச்சை அனைத்தும் தீர்ப்பவளே இனிமைகள் வாழ்வில் சேர்ப்பவளே மிச்ச துன்பங்கள் இல்லாமல் விரட்டும் சக்தி படைத்தவளே. அச்சம் தீர்க்கும் ஆரணங்கே ஆற்றலில் நீயும் தூரணங்கே உச்சம் பெற்றே நான் வாழ உரைப்பாய் தையல் நாயகியே. உச்சம் பெற்றே நான் வாழ உரைப்பாய் தையல் நாயகியே. சந்திர சூரிய இயக்கத்தை தவறாதளிக்கும் தாயவளே. கந்தனை செல்வ குமரேச கடவுளாக்கி பார்த்தவளே. சிந்தனை வளத்தை கொடுப்பவளே சினத்தை வாழ்வில் தடுப்பவளே. வந்தனை செய்தேன் எம் இல்லம் வருவாய் தையல் நாயகியே. வந்தனை செய்தேன் எம் இல்லம் வருவாய் தையல் நாயகியே. எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் எனக்கு தாயாய் இருப்பவளே. எத்தனை பிழை நான் செய்தாலும் இனிதாய் எண்ணி பொறுப்பவளே. முத்துக்குமரனின் முத்தத்தில் முல்லை பூ போல் சிறப்பவளே. வற்றா செல்வம் வழங்கிடவே வருவாய் தையல் நாயகியே. வற்றா செல்வம் வழங்கிடவே வருவாய் தையல் நாயகியே. மாலைகள் தேடி வருவோர்க்கு மனங்கள் நீயும் முடித்திடுவாய். வேலைகள் இல்லா காளையர்க்கு வேலை வாய்ப்பை கொடுத்திடுவாய். நூலை பிடித்து வழிபட்டால் நொடியில் துயரை அழித்திடுவாய். தாலி பலனும் நிலைக்க அருள் தருவாய் தையல் நாயகியே. தாலி பலனும் நிலைக்க அருள் தருவாய் தையல் நாயகியே. வைத்தீஸ்வரனின் மனையாளாய் வாழ்ந்திடும் பக்தரின் துணையானாய். துய்த்திடும் இன்பம் நிலைத்திடவே தூயவள் கட்டும் அணையானாய். கைத்தலம் பற்றிய கணவருடன் கனிவாய் வைத்தியம் செய்பவளே. மெய்தவத்தாலே உனை துதித்தேன் வருவாய் தையல் நாயகியே.
மெய்தவத்தாலே உனை துதித்தேன் வருவாய் தையல் நாயகியே. வைத்தீஸ்வரனின் மனையாளாய் வாழ்ந்திடும் பக்தரின் துணையானாய் துய்த்திடும் இன்பம் நிலைத்திடவே தூயவள் கட்டும் அணையானாய். கைத்தலம் பற்றிய கணவருடன் கனிவாய் வைத்தியம் செய்பவளே மெய்தவத்தாலே உனை துதித்தேன் வருவாய் தையல் நாயகியே. மெய்தவத்தாலே உனை துதித்தேன் வருவாய் தையல் நாயகியே. மெய்தவத்தாலே உனை துதித்தேன் வருவாய் தையல் நாயகியே. வருவாய் தையல் நாயகியே.